ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை 11வது பாடல். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி. உன் கழல் பாடி அப்படின்னா உன்னுடைய திருவடிகளை பாடிக்கொண்டே. திருவடிகளை பாடிக்கொண்டே என்ன செய்யறாங்க? கையால் குடைந்து குடைந்து அந்த பொய்கையில் நீராடுறாங்க. எப்படிப்பட்ட பொய்கை அது? மொய்யார் தடம் பொய்கை. தடம் பொய்கைனா நல்ல அகலமான பொய்கை அப்படின்னு அர்த்தம். மொய்யார் அப்படின்னா நிறைய வண்டுகள் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய, சூழ்ந்து இருக்கக்கூடிய பொய்கை. ஏன் ஒரு பொய்கையில வண்டுகள் சுத்திக்கிட்டே இருக்கும்? அங்க நிறைய தாமரை மலர்கள், அல்லி மலர்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பொய்கையில அந்த மலர்களுக்காக அந்த வண்டுகள் எப்பவும் சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த பொய்கை நல்ல அகலமான பொய்கை. அந்த பொய்கையில இப்ப இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து போய் நீராடுறாங்க. புக்கு முகேர் என்ன அப்படின்னா உள்ள மூழ்கி தடால்னு எழுந்திருக்கிறது. அந்த நம்ம தடால்னு சொல்றோம் இல்லையா, அந்த சத்தத்தை தான் அங்க முகேர்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடத்தை உள்ள அமுக்கி வெளியில எடுத்தா அந்த சத்தம் வரும் இல்லையா, அது மாதிரி ஒரு சத்தம். சோ அந்த பொய்கையில் உள்ள முங்கி வெளியில எழுந்துக்கிறாங்க. அந்த புக்கு முகேர் என்ன. கையால் குடைந்து குடைந்து, தண்ணியை கையால குடைவோம் இல்லையா, இப்படி நீச்சல் அடிக்கிறப்போ அது மாதிரி குடைந்து குடைந்து விளையாடிக்கிட்டே குளிக்கிறாங்க. குளிக்கிறப்போ என்ன செய்யறாங்க? உன் கழல் பாடி, உன்னுடைய திருவடிகளை பாடிக்கொண்டே அங்க நீராடுறாங்க. இறைவனுடைய திருவடிகளை பாடிக்கொண்டேதான் அந்த வேலையை செய்யறாங்க. எந்த ஒரு காரியத்தை செய்யறப்பவும் இறைவனை மறக்காமல் இருக்கிறது ஒரு குணம். அப்படி இந்த பெண்கள் நீராடிக்கிட்டு இருக்கிறப்போ இறைவனுடைய திருவடிகளை பாடிக்கிட்டே நீராடுறாங்க. இந்த பெண்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, ஐயா வழியடியோம், நாங்கள் வழி வழியாக, அதாவது தலைமுறை தலைமுறையாக அடியோம், உங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடியவர்கள், அடியவர்கள். நாங்க புதுசா எதுவும் கண்டுபிடிக்கல. எங்க தாத்தா, தாத்தாவோட தாத்தா எல்லாமே சிவனை தன்னுடைய உயிராக நினைத்து சிவனுக்கு அடியவர்களாக இருந்தவங்க. அதனால அந்த வழியிலேயே நாங்களும் அடியார்களாக இருக்கோம். அதனாலதான் இன்னைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்சிருக்கு. வாழ்ந்தோம் காண். எதனால? வழி அடியோம், அதனால வாழ்ந்தோம். இன்னைக்கு ஒரு வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? உனக்கு காலம் காலமாக தொண்டாற்றிட்டு இருக்கும், பரம்பரை பரம்பரையாக அடியவர்களாக இருக்கும். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண். இங்க இறைவனை எப்படிப்பட்டவன்னு சொல்றாங்க? ஆறழல் போல் செய்யா. ஆறழல், அழல்னா நெருப்பு, ஆறழல்னு அருமையான ஒரு நெருப்பு, அப்படி தக தக தகன்னு இருக்கிற ஒரு நெருப்பு மாதிரியான நிறத்தோடு இருக்கக்கூடியவன் இறைவன்.
செஞ்சடையம் பெருமான் அப்படின்னு சொல்றோம். பொன்னார் மேனியன் அப்படின்னு சொல்றோம். பொன் போல இருக்கக்கூடிய மேனி, செக்கச்செவேல்னு இருக்கக்கூடிய மேனி இறைவனுடைய திருமேனி. அது எப்படி இருக்கு? ஆறழல் போல் செய்யா. செய்யா அப்படின்னா சிகப்பா இருக்கிறவனே அப்படின்னு அர்த்தம், அப்படின்னு கூப்பிடுறது. செய்யா சிவந்தவனே. எப்படி சிவந்தவன்? ஆறழல் போல் செய்யா, நெருப்பு போல செக்கச்செவேல்னு இருக்கக்கூடியவனே. இங்க திருவண்ணாமலையில பாடுறப்போ ஒரு நெருப்பு தூணாக நின்றார் இல்லையா? அந்த மலை, அந்த அந்த நெருப்பு தூண் தானே குளிர்ந்து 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 மலையாக இருக்குங்க. அப்ப அந்த நெருப்பு தூணாக நின்ற இறைவனை ஆறழல் போல் செய்யா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அது மட்டும்தானா? அவர் அப்படி மட்டும்தான் இருக்காரா? இல்ல, உடம்பு பூரா திருநீறு பூசின ஒரு கோலம் அவருக்கு உண்டு. அதனால வெந்நீராடி. அடுத்தது வெள்ளை வெளையர்னு இருக்கக்கூடிய திருநீரை உடல் முழுக்க பூசி இருக்கக்கூடியவனே வெந்நீராடி. நீராடுதல்னா தண்ணியை மேல ஊத்திக்கிறது. இங்க வெண்ணீராடி அப்படின்னா வெண்மையாக இருக்கக்கூடிய அந்த சாம்பலை தன்னுடைய உடல் பூராக பூசி இருக்கக்கூடியவன் வெண்ணீராடி. செல்வா செல்வமே கூப்பிடுறார். சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. சிறு மருங்குல் சின்ன இடையோடும் மை தடவிய அகன்ற கண்களோடும் இருக்கக்கூடிய மடந்தையின் மணவாளா. இது இன்னொரு ரூபம், அர்த்தநாரீஸ்வர ரூபம். தேவி கூடவே இருக்கக்கூடிய ரூபம். சின்ன இடையோடு இருக்கக்கூடிய மை பூசிய அகலமான கண்களோடு இருக்கக்கூடிய தேவியின் மணவாளா. ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில். அவர் ஒரு விளையாட்டு விளையாடுறார். யாரு? இறைவன். என்ன விளையாட்டல்? இறங்கி வந்து நமக்கு அருள் செய்து நம்மளை ஆட்கொள்ளணும். ஆட்கொண்டுட்டா, அவன் ஆட்கொண்டுட்டா அவனுடைய நினைவாகவே இருக்கும். கடைசியாக அவனுடைய திருவடிகளை சேர்ந்துடலாம். நம்ம மனித பிறவி எடுத்தவர்கள் இறைவனுடைய திருவடியை கலத்தல் தான் உய்யும் வகை. உய்வடைதல் அப்படின்னா இறைவனுடைய திருவடிகளை போய் கலத்தல் தான் உய்வடைதல். உருப்படுறது. இது உருப்படுறதுன்னா இறைவனுடைய திருவடிகளில் போய் கலக்கிறது தான் நமக்கு உருப்படுறது. இப்போ அவன் நடத்துற இந்த கேம்ல நாம உய்வடையணும்னா என்ன செய்யறது? அவன் வந்து அருள் செய்து ஆட்கொண்டு நம்மளை அழைச்சுக்கணும், அவனோட நம்மளை சேர்த்துக்கணும். அப்படி அவனுடைய விளையாட்டுல நம்ம முயற்சி ஏதாவது இருக்கா? நாம ஏதாவது செய்யணுமா? இல்ல நம்ம சும்மாவே நம்ம பாட்டுக்கு பொழுத போக்கிட்டு இருந்தாலே அவன் வந்து ஆட்கொண்டு அருள் செய்து தன்னோட சேர்த்துப்பானா? இல்ல. உய்வடையணும்னா அதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. அது என்ன வழிமுறைகள்? அது உய்வடைந்தவர்களுக்குத்தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஞானிகள் இருக்காங்க, பெரிய பெரிய ஞானிகள் மகனியர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க உய்யும் வகை என்ன அப்படின்னு.
உய்வார்கள். அப்படி உய்வடைந்தவர்கள் நமக்கு உய்யும் வகையெல்லாம் சொல்லி கொடுத்திருக்காங்க. அவங்க சொல்லி கொடுத்துட்டா போதுமா? நாம அதை ஃபாலோ பண்ண வேண்டாமா? அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உய்ந்தொழிந்தோம். நாங்களும் அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம். இப்போ எப்படி இறைவனுடைய திருவிளையாடல்ல நம்மளுடைய பார்ட்டா நம்மளுடைய முயற்சியை எப்படி போட்டு உய்வடையலாம் அப்படிங்கிறதுக்கு மகான்கள் சில வழிகளை சொல்லி கொடுத்திருக்காங்க. எப்படின்னா அந்த வழியில போய் அவங்க உய்வடைஞ்சிருக்காங்க, அதனால நீங்களும் உய்வடையுங்க அப்படிங்கிறதுக்காக நமக்கு அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்திருக்காங்க. நாம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரோம். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் நமக்கு சொன்னதுனால அதை உய்ந்து அதை ஃபாலோ பண்ணி நாமளும் நல்லபடியாக இருக்கோம். இங்க நடுவுல ஒரு பிரச்சனை என்ன வருதுன்னா, சில நேரங்கள்ல ஒரு தளர்வு வந்துடுது, மனத்தளர்வு, சோர்வு. என்ன என்ன செய்யறது போ, 30 நாள் மார்கழி கோவிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம் வச்சா முதல்ல ஒரு 10 நாள் நல்ல ஜரூரா இருக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பலா இருக்கு, அதுக்கப்புறம் கடைசியில எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற கவுண்ட் குறைஞ்சிக்கிட்டே வரும். 1ஆம் தேதி பார்த்தா நல்ல கூட்டம், ஒரு 10 தேதிக்கு கொஞ்சம் குறையும், அப்புறம் 15 தேதிக்கு இன்னும் கொஞ்சம் குறையும். ஏன்னா அவ்வளவுதான், 30 நாள்லாம் எந்திரிக்க முடியாது. எங்க சோர்வு வந்தது, பாதி வழியில போதும் எதுக்கு செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சோர்வு வந்துருச்சு. அப்படி ஒரு சோர்வு வராமல் எங்களை காப்பாற்ற வேண்டியது யாருடைய கடமை? இறைவனுடைய கடமை. எய்யாமல் காப்பாய் எமையேலூர் எம்பாவாய் அப்படின்னு கேக்குறாங்க. எய்யாமல் காப்பாய்னா எங்களுக்கு அப்படி ஒரு தளர்வு வந்துடாமல் எங்களை காப்பாற்று. தளர்வு வந்துட்டா என்ன, இப்போ கிணறு வெட்டுறவங்களுடைய கதை தான். 2 பேர் பக்கத்து பக்கத்து மனையில கிணறு வெட்டினாங்க. ஒருத்தன் 70 அடி வெட்டினான். 70 அடி வெட்டினதுக்கு அப்புறம் என்ன போ தண்ணியே வரல, இதை போய் திருப்பி திருப்பி வெட்டிக்கிட்டு அப்படின்னு சோர்வு தளர்வு வந்துடுச்சு, போட்டுட்டு போயிட்டான். இன்னொரு பக்கத்து மனையில வெட்டிட்டு இருந்தவனுக்கு தளர்வு வரல, நம்ம முயற்சியோட தண்ணி கிடைக்கிற வரைக்கும் வெட்டுவோம் அப்படின்னு வெட்டினான். அடுத்த ஒரு 10 அடிக்குள்ள அவனுக்கு தண்ணி வந்துடுச்சு. இந்த ஃபெயிலியர் ஆனவன், தோல்வி அடைஞ்சவன் இருக்கானே, அவன் இன்னொரு 10 அடி சோர்வடையாமல் வெட்டி இருந்தா அவனுக்கு கிடைச்சிருக்கும். ஆனா முன்னாடி என்ன வந்துடுச்சு? சோர்வு, தளர்வு வந்துடுச்சு. ஏன் செய்யணும், ஆமா போ, என்ன செஞ்சு செஞ்சு முடிச்சா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்னன்னா எவ்வளவு செஞ்சிருக்கோமோ அவ்வளவுக்கு உண்டான பலனை கொடுத்தரணும். நம்ம ஒரு 100 நாளுக்கு வேண்டிட்டு 10 நாள் செஞ்சா 10 நாளுக்கு உண்டானது கொடுக்க வேண்டியது தானே அப்படின்போம். 10 நாளுக்கு உண்டானது கொடுப்பான், ஆனா நமக்கு ஒரு விசிபிள் டிஃபரன்ஸ்னா கம்ப்ளீட்டா முடிச்சாதானே தெரியும். ஆனா அவ்வளவுக்கு பொறுமை இருக்கா? தளர்வு வந்துடுது. அந்த தளர்வு வராமல் எங்களை காப்பாற்று. உன்னுடைய பக்தி செய்ததுல நீ ஆடும் விளையாட்டுல எப்படி உய்வடையணுங்கிறத எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அதன்படி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப திடீர்னு அதுல ஒரு தளர்வு வந்துடாமல் எங்களை காப்பாற்று. எய்யாமல் காப்பாய் எமையேலூர். எங்களை எல்லாரையும் அப்படி ஒரு சோர்வு வந்துடாமல், உனக்கு பக்தி செய்யறதுல ஒரு தளர்வு வந்துடாமல் எப்பவும் உற்சாகத்தோடு உனக்கு பக்தி செய்யும்படியாக எங்களை காப்பாற்று. எய்யாமல் காப்பாய் எமை அழகான பொய்கையில் விளையாடி கொண்டிரு அப்படியே இறைவனுடைய திருவடிகளையும் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் இறைவனை ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். எங்களுக்கு அந்த தளர்வு வராமல் எங்களை காப்பாயாக அப்படின்னு இறைவனை வேண்டாங்க. நமக்கு முக்கியமான ஒரு வேண்டுதல் அது. எல்லாற்றிலையும் நமக்கு ஒரு ஒரு கொஞ்ச நாள் செஞ்ச உடனே ஒரு தளர்வு வந்துடும். என்ன திரும்ப எதுக்கு செய்யணும் அப்படின்னு தோணிடும். அந்த தளர்வு எதனால வருது? சோம்பலால தளர்வு வருது. இதை செய்யாததுனால அந்த 10 நிமிஷத்துல நாம ஏதோ பெரிய சாதனை பண்ணிட்டோமா? இல்ல. இருந்தாலும் ஏன் செய்யணும், டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு தோணுது. ஏன்? சோம்பல், உடலை நகர்த்துறதுல இருக்கிற கஷ்டம். சோம்பல் எதனால வந்தது? தமோகுணம். தமோகுணம் எதனால வந்தது? பூர்வ ஜென்ம கர்மா. அதை எப்படி வெற்றி அடைகிறது? இறைவன் தான் அனுகிரகம் பண்ணணும். தமோகுண விருத்தி இருக்கக்கூடிய ஜீவன் எப்பவும் எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் செய்யறதில்லை. உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஜீவன் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய காலத்தில் கரெக்டா செஞ்சிடறான். இதுதான் முக்கியமா நாம இறைவன் கிட்ட கேட்க வேண்டியது. எய்யாமல் காப்பாய், எங்களுக்கு மன தளர்வு மன சோர்வு வராமல் எங்களை காப்பாற்று அப்படின்னு கேட்க வேண்டியதுதான். அதான் இந்த பாடல். மொய்யாத்தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். இது 11வது பாடல். ஆர்த்த பிறவித்துயர்கட என்கிற 12வது பாடலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். Shri Mathre Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம்.